வணக்கம். உங்க நிதி வாழ்க்கையே கட்டுப்படுத்துற ஒரு மேஜிக் நம்பர் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் உங்க கிரெடிட் ஸ்கோர். அது உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கான்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, இந்த நம்பரோட சக்தியை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு ஒரு சிம்பிளான கேள்வி. உங்க ஃபினான்ஷியல் லைஃப்லயே ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர் எதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
ஹிண்ட் வேணுமா? அது உங்க பே ஸ்லிப்ல வர நம்பர் கிடையாது. ஆனா அதை விட பல மடங்கு பவர்ஃபுல். இது உங்க நிதி உலகத்தையே திறக்கவும் பூட்டவும் கூடிய ஒரு மாஸ்டர் கீ. ஆமாங்க, நாம பேச போறது உங்க கிரெடிட் ஸ்கோர் பத்தி தான். இதை சிம்பிளா சொல்லணும்னா இது உங்க Financial Report Card.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? சிம்பிளா சொன்னா கிரெடிட் ஸ்கோருங்கிறது முன்னூறுல இருந்து தொள்ளாயிரத்துக்குள்ள இருக்கிற ஒரு மூணு டிஜிட் நம்பர். கடன் கொடுக்கறவங்களுக்கு நீங்க வாங்கின கடனை ஒழுங்கா திருப்பி கட்டுவீங்களா மாட்டீங்களான்னு சொல்ற ஒரு நம்பிக்கை அளவுகோல் மாதிரி. உங்க ஸ்கோர் எவ்ளோ அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க லோ ரிஸ்க் கஸ்டமர்னு இருக்கும்.
இந்தியால ஆர்பிஐ அங்கீகரிச்ச நாலு கிரெடிட் பியூரோஸ் இருக்கு. டிரான்ஸ்யூனியன் சிபில், எக்ஸ்பீரியன், ஈக்வஃபேக்ஸ், அப்புறம் சிஆர்ஐஎஃப் ஹைமார்க். பேங்க்ஸ், என்பிஎஃப்சிஸ் எல்லாமே நீங்க கடன் கட்டுற விவரங்களை இவங்களுக்கு அனுப்புவாங்க. அதை வச்சு தான் உங்க ஸ்கோர் ரெடி ஆகுது. சரி, இந்த ஸ்கோரால நிஜமா என்னதான் யூஸ்? ஒரு உதாரணம் பார்க்கலாம். உங்களுக்கு சூப்பரான ஒரு கிரெடிட் ஸ்கோர் இருக்குன்னு வச்சுப்போம். நீங்க ஒரு ஹோம் லோன் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு வெறும் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வட்டியில கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அதுவே உங்க ஸ்கோர் கொஞ்சம் கம்மியா இருந்தா அதே ஹோம் லோனுக்கு பத்தரை பர்சன்ட் இல்லைனா அதுக்கு மேல கூட வட்டி கட்ட வேண்டியிருக்கும்.
பார்க்கறதுக்கே இது சின்ன வட்டி வித்தியாசம் மாதிரி தெரியலாம். ஆனா லோனோட மொத்த வருஷத்தையும் கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க லட்சக்கணக்குல அதிகமா வட்டி கட்டுவீங்க. இதுதாங்க உங்க கிரெடிட் ஸ்கோரோட பவர்.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஸ்கோரை எப்படி கணக்கு பண்றாங்க? அந்த சீக்ரெட் ஃபார்முலாவை நாம இப்போ டீகோட் பண்ண போறோம். இத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்க ஸ்கோரை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ஈஸி. பாருங்க, உங்க ஸ்கோரை தீர்மானிக்கிறதுல அஞ்சு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பர்சன்ட் வெயிட்டேஜ். முதல்ல உங்க பேமெண்ட் ஹிஸ்டரி, அதாவது நீங்க இஎம்ஐ, கிரெடிட் கார்டு பில் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு கட்டுறீங்களான்னு பார்ப்பாங்க. அதுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் மார்க். ரெண்டாவது கிரெடிட் யூட்டிலைசேஷன், அதுக்கு முப்பது பர்சன்ட் மார்க். இந்த ரெண்டுல மட்டும் நீங்க கவனம் வச்சாலே உங்க ஸ்கோர்ல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்.
அது என்ன? கிரெடிட் யூட்டிலைசேஷன் ரேஷியோ, சுருக்கமா சியூஆர்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமில்ல, உங்களுக்கு பேங்க் கொடுத்த மொத்த கிரெடிட் லிமிட்ல நீங்க எவ்ளோ பர்சன்டேஜ் யூஸ் பண்ணிருக்கீங்கங்கிறது தான் இது.
இத கணக்கு பண்றது ரொம்ப சிம்பிள். உங்ககிட்ட இருக்கிற எல்லா கிரெடிட் கார்டுலயும் சேர்த்து மொத்தமா எவ்ளோ பாக்கி இருக்கோ அதை உங்க மொத்த கிரெடிட் லிமிட்டால டிவைட் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்க டோட்டல் லிமிட் ஒரு லட்சம் ரூபாய். நீங்க எழுபதாயிரம் ரூபாய் யூஸ் பண்ணியிருந்தா உங்க சியூஆர் எழுபது சதவீதம். இதுல ஒரு முக்கியமான ரூல் ஆஃப் தம்ப் இருக்கு. எப்பவுமே உங்க சியூஆரை தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு கீழே வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போ அது ஃபார்ட்டி பர்சன்ட் தாண்டுதோ அப்போ பேங்க்ஸ் உங்களை கிரெடிட் ஹங்கிரி, அதாவது கடனையே நம்பி இருக்கிறவர்னு நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால உங்க ஸ்கோர் அடி வாங்கும். ஓகே, இப்போ உங்ககிட்ட ஒரு ஸ்கோர் இருக்குன்னு வச்சுப்போம். எழுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி எண்பது, எட்நூத்தி இருபதுன்னு ஏதோ ஒரு நம்பர். ஆனா அந்த நம்பருக்கு என்ன அர்த்தம்? பேங்க்ஸ் அந்த நம்பரை எப்படி பார்க்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உங்க ஸ்கோர் செவன் பிப்டிக்கு மேல இருந்தா சூப்பர், நீங்க தான் அவங்களுக்கு பிரைம் கஸ்டமர். லோன் கொடுக்க பேங்க்ஸ் போட்டி போடுவாங்க, வட்டியும் ரொம்ப கம்மியா இருக்கும். அதுவே செவன் ஹண்ட்ரட்ல இருந்து செவன் ஃபார்ட்டி நைன்னா அதுவும் நல்லதுதான், லோன் கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஆனா சிக்ஸ் பிப்டில இருந்து சிக்ஸ் நைன்டி நைன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க, வட்டியும் அதிகமா இருக்கும். அதுக்கும் கீழே சிக்ஸ் பிப்டிக்கு கீழே போயிடுச்சுன்னா லோன் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஒருவேளை உங்க ஸ்கோர் கம்மியா இருந்தா கவலையே படாதீங்க, அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு தெளிவான வழிகள் இருக்கு. இப்போ உங்க ஸ்கோரை உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்கான ஒரு கேம் பிளான பாப்போம். உங்க ஸ்கோரை உயர்த்த இந்த ஆறு ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. முதல் ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா பில்லையும் கரெக்ட் டைமுக்கு கட்டுங்க, நோ எக்ஸெப்ஷன்ஸ். உங்க கிரெடிட் யூட்டிலைசேஷனை தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு கீழே வச்சுக்கோங்க. மூணாவது, உங்ககிட்ட இருக்கிற ரொம்ப பழைய கிரெடிட் கார்டை க்ளோஸ் பண்ணிடாதீங்க, அது உங்க கிரெடிட் ஹிஸ்டரியோட வயசை காட்டும். நாலாவது, அடிக்கடி புது லோனுக்கோ கார்டுக்கோ அப்ளை பண்ணாதீங்க. ஐந்தாவது, செக்யூர்ட் லோன் அன்செக்யூர்ட் லோன்னு ஒரு நல்ல மிக்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. கடைசியா, அடிக்கடி உங்க கிரெடிட் ரிப்போர்ட்டை செக் பண்ணி அதுல ஏதாவது தப்பு இருந்தா உடனே சரி பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், நம்ம ஸ்கோரை செக் பண்ணா ஸ்கோர் குறைஞ்சிடுமோன்னு. அது சுத்தமா உண்மையே இல்லைங்க. நீங்க உங்க ஸ்கோரை செக் பண்றதுக்கு பேரு சாஃப்ட் என்கொயரி. இதனால உங்க ஸ்கோர்ல ஒரு சின்ன பாதிப்பு கூட வராது. ஆனா நீங்க ஒரு புது லோனுக்கு அப்ளை பண்ணும்போது பேங்க் உங்க ஸ்கோரை செக் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு பேரு ஹார்ட் என்கொயரி. இது உங்க ஸ்கோரை தற்காலிகமா கொஞ்சோண்டு குறைக்கலாம். ஒரு முக்கியமான விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. உங்க ஸ்கோரை சரி பண்றது ஒரு நைட்ல நடக்கிற மேஜிக் இல்ல. இது ஒரு மாரத்தான் மாதிரி, நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. தொடர்ந்து ஒரு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நல்ல பழக்கங்களை கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க ஸ்கோர்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். முடிவா ஒன்னு சொல்றேன், உங்க கிரெடிட் ஸ்கோருங்கிறது வெறும் லோன் வாங்குறதுக்கான ஒரு நம்பர் மட்டும் இல்ல, அது உங்க ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்துக்கான ஒரு சாவி. நீங்க எப்படி சொத்து சேர்க்க போறீங்கிறத தீர்மானிக்கிற ஒரு பவர்ஃபுல் டூல். உங்க ஸ்கோரை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, அது உங்களுக்கு ஒரு ஃபைனான்ஷியல் அசெட், அதாவது சொத்து. இல்லனா அது ஒரு ஃபைனான்ஷியல் லயபிலிட்டி, அதாவது பொறுப்பு. நல்ல ஸ்கோர் ஒரு சொத்து மாதிரி. அது உங்களுக்கு குறைஞ்ச வட்டில கடன் வாங்கி கொடுத்து நீங்க வீடு, கார்னு சொத்து சேர்க்க உதவும். ஆனா குறைஞ்ச ஸ்கோர் ஒரு பெரிய பாரம். அது அதிக வட்டி மூலமா உங்க வருமானத்தையே உறிஞ்சு உங்களை முன்னேற விடாம தடுக்கும். அதனால நான் உங்ககிட்ட கேக்குற கடைசி கேள்வி இதுதான். உங்க கிரெடிட் ஸ்கோர் உங்களுக்காக வேலை செய்தா இல்ல உங்களுக்கு எதிரா வேலை செய்தா? யோசிச்சு பாருங்க. உங்க நிதி எதிர்காலத்தை தீர்மானிக்கிற சக்தி உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கே உங்க ஸ்கோரை செக் பண்ணி அதை சரி பண்ற வேலையை ஆரம்பிங்க.